போயிட்டுருக்கிறது வந்து அரையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு போட்ட இந்த மாதிரியான ரோடு வழியாக தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. ரெண்டு பக்கமும் புதர் மண்டிய காடு. ரொம்ப அழகான ஒரு இறக்கம். இந்த இறக்கத்தை பார்க்கும்போது நமக்கு யானைப்பழத்தினுடைய ஞாபகம் வரலாம். ஆனால் இது வந்து அரையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, பாறையினுடைய இடுக்கில் தான் இந்த ரோடெல்லாம் இருக்குது. சமீபத்தில் மேஞ்ச மண் சரிவில் வந்து மலையில் வந்து மண் சரிவு ஏற்பட்டு ரோடுகளோட நிலைமை இப்படி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே, இப்போ நம்ம வந்திருக்கிறது அரையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை தேடி. ரொம்ப நெட்டுக்குத்தான ஒரு இறக்கம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து தார் சாலை சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான இறக்கத்தில் இப்போ இறங்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம்தான் வந்து அந்த அரையூர் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக போயிட்டுருக்கு இந்த ரூட்டை. செம செங்குத்தாக இறங்குதுங்க. நெட்டு குத்துன்னு நெட்டு குத்து சொயின்னு போகிறது, அது பாட்டுக்கு போகுது. சரியான இறக்கமாக இருக்குது. கரண்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துல கரண்ட்டு ரோடெல்லாம் போட்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தை கண்டிப்பாக தண்ணி வசதி வந்து எல்லாமே இருக்குது. நம்ம பாராட்டித்தான் தீர வேண்டும் கட்டாயமாக. வா, அந்த மலையை பார்க்குறக்கே ஒரு பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருக்குது. ஒரு நெட்டுக்குத்தான ஒரு இறக்கத்தில் போயிட்டுருக்கோம் அரையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துக்கு. ஏறும்போது தான் தெரிய போகுது எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஏற போகிறோம், எத்தனாவது கீரில் ஏற போகுதுங்கிறது தெரியல.
என்ன இறங்குது இறங்குது இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. பாருங்கள், பலாப்பழமெல்லாம் பழுத்துச்சுன்னா ஃப்ரீயாகவே பறிச்சுக்கலாம். நல்லா காட்டுக்குள்ளே தான் நிற்கிது, யாரும் கேட்க மாட்டாங்க. செமையாக இருக்க போகுது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் வண்டி போகும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வண்டி போகாதுன்னாங்க. பார்த்துருவோம். இதுதான் இந்த ஏரியாவோட ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். ஸ்கூலாக ஹாஸ்பிட்டல்னு தெரியல. நம்ம மேலேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது பார்த்திங்கன்னா அதுதான் இது அவசர சிகிச்சை பிரிவு ஹாஸ்பிட்டல் தான் இது. ஹாஸ்பிட்டல் அது செயல்படுதுங்களா? டாக்டர்லாம் வராங்களா?
நர்ஸ் இருக்குது.
இது வந்து இந்த இந்த கிராமத்துக்காகவே கட்டினதுங்களா? இப்போ மக்களை வந்து நம்ம நிறைய கிராமத்தை பார்த்துட்டோம். ஆனால் அங்கே வந்து எந்த அடிப்படை வசதியுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பாருங்க, இந்த கிராமத்துக்கு ஒரு பயங்கரமான இறக்கம் இறங்கி வர்ற வரைக்கும் ஃபுல்லாக ரோடு போட்டிருக்காங்க. இது ஒரு ஹாஸ்பிட்டலு. இப்போ எல்லா வசதியும் இந்த பக்கத்து இருக்குது. இனி நம்ம இந்த கிராமத்துக்குள்ளே போய் பார்ப்போம், அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், அடிப்படை வசதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே மக்களே, வந்து இப்போ நம்ம வந்து அரையூர் போகிற வழி அது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரூட் வந்து இந்த ரூட் இன்னும் கண்டினியூ ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு சில வீடுகள் தெரியுது. அப்போ நம்ம விசாரிக்கும் போது அந்த ஊர் பேர் வந்து காக்கா குண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே கொஞ்சம் கிராமம் இருக்காமா, ஒரு ஆறு வீடு தான் மொத்தமாகவே இருக்குது. அந்த ஆறு வீட்டுக்கு பாருங்கள் இந்த ரோடை போட்டு வச்சுருக்காங்க. இது அப்படியே போகுது, ஒரு அப்படியே ஒரு காட்டு பகுதியில் போகக்கூடிய மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபீலிங்காக இருக்குது. கண்டிப்பாக இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து நம்ம இதை முடிச்சிருவோம். இந்த அரையூரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த காக்கா குண்டையே நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க. வந்த இடத்தே வந்து ரெண்டு கிராமத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே அற்புதமாக இருக்க போகுதா, எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை கஷ்டங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம தேடி வந்திருக்கோம். ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான், இவ்வளோ தூரத்துக்கு தான் வந்து ஆஃப் ரோடு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து சிமெண்ட் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
அடேங்கப்பா, வண்டியில் வந்தால் தான் நெட்டு குத்துன்னு பார்த்தா இறக்கமும் நெட்டு குத்தா போகுது. இதுக்குள்ளே ஒரு கிராமம் இருக்கா? அப்பா, நடந்து ஒன்றுமே இல்லாமல் நடந்து போகிறது வேற. ஆனால் இவ்வளோ பண்ணி கொடுத்துருக்கூடிய அரசாங்கத்தை கண்டிப்பாக நம்ம பாராட்டணுங்க. ரொம்ப மெனக்கெட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வெறும் ஸ்டெ சிமெண்ட்டை போட்டு காங்கிரீட்டில் அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. அப்போ ஏறும்போது தான் எல்லா பகுதியிலையும் ஏத்தமும் இறக்கமாகவுமே இருக்கே. பயமாக இருக்குங்க. அந்த பாறை, பாறையோட இடுக்கு, மரங்கள், இந்த ஒத்தையடி பாதையில் அப்படியே நடந்து போகிறது, தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த வடிவேலு சுடுகாட்டுக்குள்ளே நடந்து போவான் தெரியுமா, அப்போ சொல்லுவாங்க.
நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா ஆம்பிடுதியா.
ஓகே, இவ்வளோதான் ரோடு வந்து இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்த வரைக்குமே வந்து ஸ்டெப்பு வந்து சிமெண்ட் ரோடு இது வரைக்குமும், இதுக்கப்புறம் வந்து எந்த விதமான ரோடு வசதியும் இல்லாமல் தான் இருக்குது. அண்ணா
ஆ சொல்லுங்க.
அண்ணா நீங்கள் கீழே அரையூர்லேருந்து வரீங்க.
ஆ சரி, லாஸ்ட்டு
ஆனால் எவ்வளோ தூரம் போகணும்? இன்னி
இதுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான்.
இன்னும் ஒன்றரை கிலோ நடக்கணுமா?
இது பக்கம், ஊர் பக்கம், இந்த ஊர் பக்கம் தான்.
ஓ, அப்போ நீங்கள் ஒன்றரை கிலோமீட்டருங்கிறது எங்கே?
நான் கீழே இதுலேருந்து கணக்கு பண்ணால் அவ்வளோதான் வரும்.
இல்லைண்ணா, இப்போ வந்து அரை நீங்கள் அரையூர் அங்கே தான்.
ஆ அங்கே தான்.
இப்போ இப்போ நடந்து மேலே வர்றதுக்கு மொத்தம் ஒன்றரை கிலோமீட்டர் வருமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. நீங்கள் டெய்லி நடந்து வருவீங்கள்ல?
ஆ நான் வண்டி இருக்குது என்கிட்ட.
அப்போ உங்களுக்கு எப்படி வேர்த்துருச்சுன்னா அப்போ நான் வர்றக்குள்ளே நீங்கள் எனக்கு நாக்கு தள்ளிடும்.
தள்ளிடு.
ஆனால் மொத்தம் எத்தனை கிராமம், எத்தனை வீடு இருக்குல்ல?
இதில் வந்து மொத்தம் சொல் இருபத்தி மூணு வீடு இருக்குங்க.
மொத்தம் இருபத்தி மூணு வீடு. அடிப்படை வசதியெல்லாம் இருக்கா?
ஆ இருக்குங்க, மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் தான் இருக்குது.
ரோடு மட்டும்தான் இதோட பிரச்சனை.
ம், ரோடு இதுதான் பிரச்சனை.
ம் சுற்றி வந்தால் வீடு வரைக்கும் வரலாமா?
அந்த சைடு வந்து சுற்றி வரணும். ஆ, அது வீடு வரைக்கும் இல்லை, அது கீழே ஒரு ஊர் இருக்குது, அங்கே தான் நான் இருக்கேன்.
அந்த ஊருக்கு பேர் அரையூர் தான்.
அதுவும் அதே தான், அரை ஊர் தான், அரை ஊர் தான்.
அப்படி அதாவது நம்ம மேலே அரையூர்லேருந்து பஸ் ஸ்டாப் ஒரு ரூட்டு போச்சு அந்த ரூட்டில்.
ஆ, அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா அது காக்கா குண்டுக்கு ஒரு ரோடு போயிடும், அதை பிரிஞ்சிடும்.
ஆமாம், சரி, Okay okay okay.
பிரிஞ்ச அப்புறம் கீழே வந்துடும் அந்த ரோடு.
அப்படியே வந்தாலும் சுற்றி வந்து அந்த கீழே வரைக்கும் போகலாம்.
ஆ, கீழே
ஓகே. அப்போ இப்போ நம்ம வந்து நான் நடந்து இவ்வளோ தூரம் ஒன்றும் இல்லை, இங்கே பக்கம் தானே அந்த ஊர்?
பக்கம் தான். இதை பாருங்கள், இதில் போய் கீழே இறங்கினா ஊர் தெரியும். போயிடும்.
ஓகே ஓகே. அப்போ இதான் இப்போ வந்ததுக்கு இதான் பெஸ்ட்டு.
ம், இது அது ரொம்ப லாங் ஆகும்.
அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டோம்னா வரட்டும் வரலாம். ஓகே, நன்றிங்கண்ணா.
ஆ, சரிங்க.
ஓகே மக்களை, கேட்டிருப்பீங்க. ஒரு நம்ம வரும்போது சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த காக்கா குன்றுன்னு சொல்லி ஒரு ரூட்டு போகுதுன்னு, அந்த ரூட்டில் வந்தாலுமே சுற்றி வரலாமாம்மா. ஆனால் இதுவே நமக்கு இந்த மாதிரி போகிறதானே பிடிச்சமான ஒரு விஷயம். நடக்கணும், நம்ம நடந்து நம்ம உயிர் எடுக்கிறது தான் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். கிட்ட வந்துட்டோன்னு சொல்கிறாரு. அதுக்குன்னு ரோடு வந்திருக்கு, மண் எல்லாம் இடிஞ்சு போயிடுச்சு போல தெரியுது. மலையில் எல்லாம் இடிஞ்சிருக்கு. ஐயோ பயமாக இருக்குங்க. இந்த லோக்கலில் இருக்கிறவரே வந்து நடந்து வேர்த்து விறுவிறுக்க வந்திருக்கிறாரு முடியாமல். நாமெல்லாம் எந்த மாத்திரம் தெரியல, நீ சாப்பிட்டுட்டும் கூட இல்லை. ஏறுறதுக்குள்ளே என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆமாம் ரப்பனா சா பா சவுண்டு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இப்படி சவுண்டுன்னு என்னமோ கத்துது பாருங்க. என்ன ஒரு காடு, எந்த மாதிரியான ஒரு இடம், தன்னந்தனியாக. எப்பா பயமாக இருக்குது.
ஆ பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இத்தனை நாள் இது மிஸ் பண்ணிட்டேன் அந்த கிராமத்தை. இங்கேருந்து பார்த்தா டோட்டலாக பாருங்கள், எல்லா காடு அப்படியே தெரியுது. காடு மலை. இதுக்குள்ளே ஏதோ கத்துது, ஏதோ நாய் மாதிரி ஏதோ ஒரு சவுண்டு, இந்த செந்நாயோட சவுண்டு மாதிரி சத்தம் போடுது. அந்த சைடு டால்பின் நோஸ் இருக்குது. ஆமாம் ஆமாம், yes yes yes, okay okay. Katrina water ஃபால்ஸோட இருக்குது, தண்ணி வற்றி கிடக்கு. அதான் டால்பின் நோஸு. டால்பின் நோஸுக்கு அப்பா வண்டி நிறைய இறங்கிட்டு இருக்கு பாருங்க. இறங்குறது ஏறுறது மாதிரி இருக்கும். பயங்கரமான ஒரு கிராமமாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கல்லுக போட்டிருக்கிறது பாருங்க. அப்பா மக்களே வந்தாச்சுங்க கிராமத்துக்கு. அதோ கிராமம், அழகான கிராமம். அப்படியே அடிவாரத்துக்கே வந்துட்டோம். சொல்லப்போனால் நம்ம இறங்கிட்டோம், கிட்டேயே வந்துட்டோம். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்படியே இறங்குனா ஆற்றுக்கு போயிடலாம் போல தெரியுது. அப்படியே நடந்து போனால் அப்படியே கல்லாறு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம், காரமடை சைடெலாம் வந்துருச்சு. பேக் சைடு பக்கம் வந்துட்டோம். இதா பாருங்கள் ரூட்டு. அப்படியே இறங்கினோன்னா அந்த அரையூர் வழி தான் வந்துடலாம். நமக்கு தேவையில்லை. இந்த மக்கள் அந்த அரையூர் அப்படிங்கக்கூடிய இந்த கிராமம் இதுதான்.
அக்கா வரலாமா?
வாங்கண்ணா,
எப்படி வர்றது? இந்த பக்கம் வழியா?
அப்படி வாங்க.
அந்த பக்கம்.
இந்த வழியா வந்தால் வழுக்கிருக்காங்க உங்களுக்கு Service இல்லை, அதனால வாங்க.
Okay okay. அரையூர் வந்தோன்னா மொத்தமே நம்ம கண்ணுக்கு தெரியிறது ஒரு மூணு அல்லது நாலு வீடு தான். அதில் ஃபஸ்ட்டு வீடு தான் நம்ம வந்திருக்கோம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
ம் சொல்லுங்க.
ஐயா எனக்கு சந்தேகம் என்னென்னா, ரோடு வந்து மேலே வரைக்கும் முடிஞ்சிச்சு, அதுக்கு ஆ அதான் அது கீழே இருக்குது.
ஆ இல்லை, அப்படி வருதுப்பா.
நான் சொல்கிறது அப்போ நீங்கள் பொருளால் எப்படி இந்த வீடு கட்டுறதுக்கு பொருளால் எப்படி கொண்டு வந்தீங்க?
அதே இதே வழி
நாங்கள் இந்த வழியாக தான் கொண்டு வந்தோங்க.
இந்த வழி தான் மேல் நாங்கள் இறங்கி வந்த வழி தான் நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
எல்லாம் நம்ம கையாடுப்பா.
இந்த வீடும் எங்கள் பெரியம்மா அவங்க வீடும் ரெண்டு வீடு கட்டுறதுக்கு இந்த வழியாக தான் கொண்டு வந்தோம்.
அப்பா எந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க?
இந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் ரெண்டு லட்சம் எங்கள் அக்கா எங்கள் அக்கா செலவு பண்ணியிருக்கு.
நம்ம
அதாவது கூலி மட்டுமே.
ஆ
ம்
மொத்தம் இந்த வீட்டுக்கான செலவு இப்போ எவ்வளோ ஆச்சு?
ஆ
வீட்டுக்கான செலவு இது வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயாக கட்டி கொடுத்ததா?
ஆ கவர்மெண்ட் கட்டி கொடுத்தாங்க.
அது இல்லாமல் வந்து கூலிக்கு மட்டும் பொருளை கடத்துறதுக்கு.
நாங்கள் கூலிக்கு மட்டும் ரெ ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கோம்.
கூலி தான் ஜாஸ்தி, கவர்மெண்ட்ல கொடுக்குறது கம்மி.
அடேங்கப்பா.
ஏன்னா இந்த ஏரியா தூக்குறது கஷ்டம்
ஆ ஆ
ராஜே
தானேண்ணா.
ம் ம்
ஆமாம்.
இந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் அப்படி செலவு பண்ணியிருக்கோம்.
ம் அண்ணா இந்த நாய் கொஞ்சம் அனுப்பிவிடுங்கண்ணா.
ம் இதே போ போ போ
டேய் போனா சரி.
போ போடா.
இவங்க குழந்தைங்களா?
ஆ
ஏய் வீடு வந்து கவர்மெண்ட் வந்து எப்போ கட்டி கொடுத்ததுங்க இது நடந்து?
இது ரெண்டாயிரத்தி பத்துலண்ணா.
ரொம்ப நாளாச்சு.
ரெண்டாயிரத்தி பத்தில்.
ஆ
ஓகே. ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து ரெண்டரை லட்ச ரூபா செலவுக்கு மட்டுமே ஆயிருக்கு.
ஆ ஆ ஆயிரம்.
இதில் ரொம்ப கஷ்டப்பா. இங்கே வீடு
ம்
இதெல்லாம் தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோண்ணா.
கட்டுனா ரொம்ப டயர்டு.
ம் எல்லாருமே யாரெல்லாம் வேலை செஞ்சீங்க அதில்?
இதில் ரொம்ப நிறைய பேரெல்லாம் வேலை செய்யல, நாங்கள் மட்டும்தான், குடும்பம் மட்டும்தான்.
குடும்பம் குடும்பம் மட்டும்தான்.
வெளியிலேருந்து ஒரு அஞ்சாறு பேர் மட்டும் வந்தாங்க.
அந்த அஞ்சாறு பேர்த்துக்கு மட்டும்தான் நீங்கள் சொல்கிற சம்பளம் ச ரெண்டரை லட்ச ரூபாயா?
ஆ
அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, நாங்கள் வேலை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான்.
ஆ அதான் அவங்க கூட வேலை செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா பக்கம் ஆயிருக்கு.
ஆ அவங்களுக்கு மட்டும்தான்.
நீங்கள்
அவங்கெல்லாம் வேலை அளவுக்கு அதிகமாக செய்யலைன்னா தூக்குனா நாங்கள் நாங்கள் மட்டும்.
அதான் அதான் அதான். Okay okay.
நாங்களாம் அப்படி இல்லை.
ம்
அவங்க போனால் கூட நாம் வந்து செய்யணும்.
ம் ம்
அங்கே ஒரு அஞ்சு மணி ஆறு மணி விட போயிடுவேன்.
அவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட்டு கல் எல்லாமே தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை சம்பளம் அதிகமாகலை.
ஓ அப்போ நீங்கள் பொருளெல்லாம் கடத்தி கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு.
கொண்டு வந்ததெல்லாம் நாங்கள் தான்.
எத்தனை நாள் ஆயிருக்கும் உங்கள் பொருளெல்லாம் கொண்டு வந்து இங்கே வைக்கிறதுக்கு மட்டும்?
அது வைக்கிறதுக்கு எப்படின்னாலும் ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே.
நாலு மாதம்.
ஆ
எந்த இடத்துல அந்த ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்து இறக்கிடுவாங்க?
ஆ
ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே தூக்கிட்டு வந்தாங்க.
இங்கே தூக்கிட்டு வருவீங்க.
ம்
எத்தனை இடத்துல வந்து பொருளை வச்சு வச்சு கொண்டு வருவீங்க?
அந்த மேலே அங்கே ஒரு சாமி மாதிரி வச்சுருக்காங்களே,
ஆமாம் ஆமாம்.
அந்த பெண்டு அந்த மேலே ஏறி வரலையா, கீழே இறங்கிட்டு மேலே ஏறி
அங்கே இறக்கி வச்சுட்டு அங்கேருந்து பாதி பாதியாக கொண்டு வருவோம் நடுவில்.
ம் ம்
வர்றது அந்த இடத்துல வந்து வைப்பாங்க.
ஆ
அந்த இடத்துல வச்சு வச்சு தான் கீழே கொண்டு வரோம்.
கூட்டமாக அங்கே தான் வர முடியும். இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட்டாக கொஞ்சம் மேலே அவ்வளோதான் வைக்க முடியும்.
ஆ
அதுக்கு கீழே தூக்க முடியாது. வெயிட் எடுத்து வந்தோன்னா ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப
அங்கேருந்து ரெண்டாவது ஷிஃப்டில் தான் நம்ம கீழே கொண்டு வரோம்.
ஓ இப்போ இந்த ரோடு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வசதி இருக்கா இப்போ வீடு கட்டுறதுக்கெல்லாம்?
இல்லைப்பா.
அப்போ உங்களுக்கு கீழே ரொம்ப தூரம் இறங்கி தான் போகணும். என்ன பொருள் வர வந்து ஆமாம்.
ஆ ஏன் கீழே இருந்து மேலே தூக்க முடியாதே, வேற கூட
கீழே இருந்து மேலே தூக்க முடியாது.
மேலேருந்து கீழே கொண்டு வந்துடலாம், ஆனால் கீழேருந்து எடுத்துகிறது கஷ்டம்தான்.
ஆ கீழே வேணால் வீடு கட்டிக்கலாம்.
ஆ, உங்களுக்கு இடம் வந்து இது இங்கே கொடுத்ததா, கவர்மெண்ட் கொடுத்த இடம் இது வரைக்கும் தானா?
இது கவர்மெண்ட் கொடுத்தது இல்லைன்னா, இது வந்து எங்கள் சித்தப்பா
ஆ.
இங்கே வந்து பல பேர்
அவங்களது இடம்.
ம்.
எங்களது இடமெல்லாம் கீழே இருக்குது.
ஃபாரஸ்ட்காரங்க ஃபாரஸ்ட்
கீழே கீழேனா அந்த ரோடு கிட்ட தான் வருமா?
ஆ ரோட்டு
ஆ ரோட்டுக்கு பக்கம் தான்.
ஓகே.
பக்கத்தில் தான் இருக்குது.
இப்போ கட்டுறவங்களுக்கு வந்து பொருள் அது வரைக்கும் வீடு வரைக்கும் வந்துடும்.
ஆ வீடு வரைக்கும் வந்துடும். அவங்க வீட்டிலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்னு வைங்க, அவ்வளோதான்.
ஓ, ஒரு கிலோ. ஓ, அவ்வளோதான்.
ம் நேராக வந்துடும்.
கடத்தினா நாங்கள் வீடு கட்டிக்கலாம்.
தோட்டத்துக்குள்ள கீழே தான் இருக்குது. ஃபஸ்ட்டில் வீடு கீழே தான் இருக்குது.
ஆ ஆ.
ஆ என்னன்னா அங்கே வந்து கலாட்டை ஜாஸ்தி, யானை கலாட்டம்.
ம்.
அங்கே வந்து யானை,
யானைகளோட தொல்லை.
ம்
ஆமாம், உங்களுக்கு இப்போ கீழே வரைக்கும் வந்துருச்சு.
அதனால தான் போகிறது
ஏன்னா இப்போ நான் வந்து மலை உச்சியில் தான் இருக்குன்னு நினச்சி பார்த்தேன். மேலேருந்து பார்த்தா பக்கத்துலேயே வந்து ஆறு எல்லாம் கிட்டே வந்துருச்சு.
ஆ ஆ ஆறு கொஞ்சம் இல்லை, அது ஒரு கிலோமீட்டர் ஜாஸ்தி வரும், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்
ஒரு கிலோமீட்ரு. ம்
ஒரு கிலோமீட்டர்
பார்க்குறது பக்கமாக தெரியும்.
ம் ம்.
நடந்து பார்த்தா தான் அதோட
நடந்து பார்த்தா தூரமாக.
தூரம் தெரியும்.
இப்போ இங்கேருந்து ஒரு மணி நேரத்தில் கூட கலர் போகலாம்,
கலர் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் நடந்து போயிடலாம்.
ஆ
போயிடலாம்.
ம்
ஆனால் வந்து நேராக நிற்கணும், சைடில் எதுவுமே இருக்கக்கூடாது.
ம் ம். ரோடு எல்லாம் நல்லா இருக்கணும்.
வழிகளெல்லாம் வெட்டிட்டு போகிறேன்னா டயர்டு. முன்னே அப்படி இல்லை, கிளியராக இருந்துச்சு.
ம்
போகிறேன்னா போயிடலாம். ஏதோ ஒரு மிருகங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணேன்னா அதில் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகும்.
ம்.
இல்லைன்னா ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்துடலாம், போயிடலாம்.
ஒரு மணி நேரத்தில் கல்லாறு போயிட்டு போய் போயிடலாம்.
வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
ஓ.
அப்படிங்கும்போது ரெண்டு மணி நேரம் ஆகும்.
நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பயணிச்சிருக்கீங்க, போயிருக்கீங்க அங்கெல்லாம்?
அங்கே வந்து நான் சின்னது வாலிபத்தில் போயிருக்கேன்.
நான்லாம் எட்டு வயசுல போயிருக்கிறேன்.
இப்போலாம் போகிறதில்ல.
ரைட் சைடில் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே இருக்குது.
ஆ.
நிறைய தவிர எல்லாமே நான் என்னை பொறுத்த அளவுக்கு நிறைய மட்டும்தான் பார்த்தது இல்லை,
செந்நாயி, சிறுத்தை,
ஆ சென்னாயெல்லாம் இங்கே அதிகமாக இல்லை.
மற்ற அது எல்லாமே இருக்குது காட்டில்.
சென்னாயெல்லாம் வந்து கீழே தான் பிளஞ்ச்.
கீழ்ப்பகுதியில்.
இந்த மேல் பகுதி வந்து புலி இருக்குது.
ம். புலி இருக்கா?
ஆ புலி இருக்குது.
அப்பா.
புலி இந்த சைடு இருக்குது இப்படி மேலே.
ஏதோ நைட் நைட்டெல்லாம்
இப்போ நீங்கள் வந்தீங்களே
இந்த ஆமாம், இறங்குன வழியிலையேவா?
ஆ
அந்த ரோட்டு சைடில் அந்த பாறைக்கு மேலே அங்கே இருக்குது பாருங்க.
அது இந்த ரோடே சுற்று.
ஆஹா, பகல் டைமில் வருங்களா?
பகல் டைமில் வராது,
பகல் டைமில் பா ஒவ்வொரு நேரத்துக்கு பார்க்கலாம்,
ஓ.
நைட்டு வரும். ஆறு மணிக்கு மேலே சொல்ல முடியாது.
ம்.
சொல்ல முடியாது.
அது இந்த
அப்போ நீங்களாம் வெளியே வர்றதுன்னா ஆறு மணிக்கு மேலே வெளியே வர மாட்டீங்களா இங்கெல்லாம்?
வருவோம்
அப்படி
அதெல்லாம் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
பார்க்கலாம்.
அதுக்கெல்லாம் பயந்தானே நம்ம இங்கே இருக்கவே முடியாது.
அதுக்கெல்லாம் பயந்தானே இத்தனை வருஷம் இருந்திருக்கோம்ல, இருந்திருக்காங்கல்ல.
அதுக்கெல்லாம் பயந்துட்டு சுற்றிட்டேன்னா இந்த யானை ஒன்று, இந்த காட்டெருமை, இந்த புலி, இந்த மாதிரி இருக்கலாம்.
ம். ம்.
நம்ம பயந்தானே இங்கே இருக்கவே முடியாது.
முடியாது.
இது மட்டும் இல்லை, இது வந்து ஃபஸ்ட் எடா. இதுக்குள்ளே போய் பாருங்க, இதுக்கு எல்லாமே இருக்குது.
ம். ம். ஆ.
கீழேயும் பாட்டி வீடு. ஒரு டைம் நானும் எங்கள் பாட்டியும் போகிறோம், கரெக்டாக வழியிலே நிற்குது.
யானையா? ஆ.
ஆ நான் முன்னாடி போயிட்டேன், அவ்வளோ தூரத்தில் நிற்கிது.
ம்.
போயிட்டேன், முன்னாடி போயிட்டேன். அதாடி சாமியாருன்னு என் பாட்டி.
ஆ.
நான் என் பாட்டியை விட்டுட்டு நான் ஓடிட்டேன். எனக்கு வயசு இருக்குன்னு நான் ஓடிட்டேன். பாட்டி நான் ஓடி நான் ஓடி.
பாட்டியை விட்டுட்டு யானையை பற்றி நீங்கள் பயந்து ஓடிட்டீங்க. ஓகே மக்களை, பார்த்தோம். ஒரு அழகான ஒரு கிராமங்க. அவங்க சொல்லும்போது இந்த வீடு கட்டுறதுக்கு கூலி மட்டுமே வந்து ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த மலை உச்சியை தாண்டி தான் நம்ம வந்து மேலேருந்து இறங்கி வந்தோம். இறங்கி வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த பொருளோட கீழே வர்றதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி அந்த கல்லுகள்லாம் போட்டு ரோடு ரெடி பண்ணுது, இந்த பகுதியில் வந்த திட்டுகள், இந்த மாதிரியான ஒவ்வொரு பொருளும் இங்கே கொண்டு வரதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. சமீபத்தில் தான் வந்து அந்த ரோடு வந்திருக்கு அப்படின்னாங்க. ஓகே, இந்த மக்கள்கிட்ட நம்ம பேசுவோம், இந்த கிராமத்தையும் நம்ம பார்ப்போம். ரொம்ப வந்து பாவப்பட்ட மக்கள் எல்லாமே இருளர் மக்கள், இருளர் பழங்குடியை சார்ந்த மக்கள் தான் இவங்க எல்லாமே.
இதில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வீடு பார்த்திங்கன்னா எல்லாம் மண் வீடு, ரொம்ப சேதமடைஞ்சு உடையிற மாதிரி தான் நிலமை இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா? எல்லாம் ரொம்ப சேதமடைஞ்ச மாதிரி தான் கிடக்கு. மூங்கில், குச்சி, மண் இந்த மாதிரி வச்சு அந்த வீடை கட்டியிருக்காங்க. வீடு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்டு வீடு கட்டி கொடுக்குற பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பொருளை கொண்டு வர்றது தான் பிரச்சனையே. ஏன்னா நம்ம இப்போ ஏற போகும்போது தான் நமக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரிய போகுது. ஒன்றுமே இல்லை, ஒரு ஒரு வாட்டர் can, ஒரு கேமரா, அவ்வளோதான் நம்மளது. இப்போ மேலே ஏற போகிறோம். ஏறும்போது எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெட் டீ எஸ்டேட்லேருந்து பறித்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் அவங்க அந்த டீயை வந்து டீ இலையை வந்து மேலே மேலே ஸ்கூல் இருக்குது பாருங்கள், அவ்வளோ தூரத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தனா முந்நூற்றம்பது ரூபா பெண்களுக்கும் ஐநூறுரூவா ஆண்களுக்கும் கொடுக்குறாங்க. இதுதான் இந்த கிராமத்தினுடைய வருமானமும் இந்த கிராமத்தினுடைய பிரச்சனை நம்ம பார்த்துருவோம். மேக்ஸிமம் வீடு தான் இவங்களுக்கு, வீடு ரோடு இதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஐயோ தொட்டாலே உடையுது, அந்த அளவுக்கு தான் எல்லாம் பழசாயிருச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது போல் தெரியுது. அரையூர் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தவருடைய வீடு தான் அந்த வீடு. கல் வீடு, மண் வீடு. இவங்களுடைய சம்பளத்தை வச்சு இவங்க எப்படி வந்து கூலியை கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் தான் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் அதாவது நம்ம ஒரு ரொம்ப குத்தமும் சொல்ல முடியாது அரசாங்கத்தை. ஏன்னா இந்த வரைக்கும் ரோடு போட்டு கொடுத்தது வந்து பெரிய விஷயந்தான். இருந்தாலுமே இன்னொரு ஐநூறு மீட்டரில் வந்து ரோடு போட்டு கொடுத்துருந்தா எங்களுக்கு பொருள் எடுத்துகிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கிலோமீட்டர் கணக்கில் ரோடு போட்டு போட்டு ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே அது பேலன்ஸ் இருக்கே அதையும் போட்டு கொடுத்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும் இந்த மக்களுடைய ஒரு கருத்தாக சொல்கிறாங்க. ஓகே, இப்போ அப்படியே நம்ம வந்து ஒரு சில வீடுகள் மட்டும்தான் இருக்குது. இதை பார்த்துட்டு நம்மளுடைய பயணத்தை அடுத்த கிராமத்தை நோக்கி செல்லணுமா இல்லையா? பார்த்துருப்பீங்க. இந்த கிராமத்தை பற்றி எனக்கு கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்கள், குறைவான சம்பளம், ஆனால் இதை வச்சுட்டு நிறைவான வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. என்ன இவங்களுக்கு வந்து இடங்கள் இருக்கிறனால ஒரு சில ஏக்கர்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் விவசாயங்கள் பண்ணிக்கிட்டு ஒரு சில காஃபி, ஒரு சில வேறு வேறு விஷயங்கள்லாம் வந்து போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறனால அந்த வருஷத்துக்கு வரக்கூடிய ஒரு மகசூலை வச்சு ஒரு சேஃப்டியோ அல்லது அவங்களுக்கான உணவுக்கான தேவைக்குன்னு சொல்லி மட்டும் ஒதுக்கி வச்சிடுறாங்க. அது இல்லாமல் மற்ற நாளில் வந்து இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு வரக்கூடிய சம்பளத்தை வச்சு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க வந்து ரொட்டீன் ஒர்க்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா இறங்குறதுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மேலே பார்த்து ரொம்ப டயர்டுங்க. சரி சரி, போயிட்டு வாங்கண்ணா. ஆ சரி, ஆ போயிட்டு வாங்க.
சரிண்ணா, சந்திப்பா. பாவம் எல்லாம் பொருளெல்லாம் இறக்கி மேலேருந்து கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க. ஏம்மா அதான் அதான் இப்போ நீங்கள் மளிகை சாமான் வாங்கிட்டு வரீங்க,
சும்மா போனாலும் சாப்பிட முடியாது சாமி. ஆ
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
ரெடியாகும் எல்லாம் சீக்கிரத்தில், பாவம்.
ஆ சரிங்க சரிங்கப்பா.
ஆமாம் ஆமாம், பாவம் வருத்தப்படுறாங்க. மளிகை பொருள் ஏக்க வாங்கிட்டு வராங்க மேலேருந்து. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஏறுவோம். ஏறக்கூடிய நேரத்தில் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கா, எந்த அளவுக்கு ஏறி போயிடும், சீக்கிரம் போக முடியுதா இல்லையாங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இவங்க பொருளை கொண்டு போகிறதுக்கும் வர்றதுக்கும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ நம்ம யோசிக்க வேண்டியதான். இங்கேருந்து கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒரு அழகான வில்லேஜில் இருந்து நம்மளுடைய பயணம் அடுத்த கிராமத்தை நோக்கி. தம்பி டாட்டா, பாய் பாய், see you, பாய். சரி மேடம். வெறுங்காலோட சாரி வெயிட் எதுவுமே இல்லாமல் நம்ம ஏறுறதுக்கு நாலு ஸ்டெப்பு வைக்கவே முடியலைங்க. அப்பா ஆகா, இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அனுபவிக்க போகிறோன்னு தோணுது. பாருங்க வீடு எங்கே இருக்குன்னு. அங்கேருந்து இங்கே தான் வந்திருக்கேன். காலு முட்டியெல்லாம் லூஸ் பண்ணி விட்டு போல்ட்டை லூஸ் பண்ண மாதிரி லொட லொடன்னு ஆகிப்போச்சு. நீ நான் மேலே ஏறுறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட போகிறேங்கிறது தெரியல. செம்ம நெட்டு குத்து. இறங்கும்போது பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை இந்த மக்களுடைய இது. அரையூர்னு வச்சிருக்கக்கூடாது, அரைகுறையூர். எந்த வேலையுமே வந்து சரியாக நடத்த முடியாத அளவுக்கு அடிப்படை வசதிகள் பாதி கிடச்சி பாதி கிடைக்காம இருக்கிறதுனால அரைகுறையூர்னு நம்ம பேர் வச்சிடலாம். ஹோ, அப்பா தலை கிருகிருன்னு வருது. ஐயம் ஐயம் ரொம்ப பாவம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, முடியலை. ஒவ்வொரு சொட்டு வேர்வைக்கு ஒரு லைக் பண்ணாலே கணக்கில்லாத லைக் விழுகும். என்னமெல்லாம் உளர வேண்டியதாக இருக்குது காட்டுக்குள்ளே தனியாக உட்காந்து. என்னை தனியாக புலம்ப விட்டுட்டீங்களே. அக்கா நீங்கள் மேலேருந்து இப்போ சுமந்து கீழே கொண்டு வந்துட்டீங்களாக்கா?
ஆமாம்,
ஏன் எதனால்? வண்டி ஏதோ வண்டி வர்றது இல்லையா?
வண்டி இல்லைண்ணா, அதனால தான்.
வண்டி இருந்தால் எவ்வளோ வாடகை கேட்பாங்க உங்களுக்கு?
அது ஏழ்நூறுபா கேட்பாங்க.
எங்கேருந்துக்கா?
குள்ளூர்ல அரவன்லேருந்து அரவன்லேருந்து
எங்கேருந்து? அரவேன்லேருந்து. நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்?
நான் இங்கே தான் கீழே அரவன்.
அது பேர் என்ன? அரையூருக்கு.
கூட செடிக்கு வைக்கணும்.
அரையூருக்கு போகிறதுக்கு இப்போ நீங்கள் உங்களை வந்து கீழே வந்து இறக்கி விடுவாங்களா? அங்கே
இங்கே தான் இருக்கணும்.
இல்லை, இங்கே தான் இறக்குறாங்க.
இந்த இடத்துக்கு வந்து இறக்கி விட்ருக்கா?
ம்.
இங்கே இறக்கி விட்றதுக்கு எழுநூறுவா வாடகை வாடகையா? அப்பா எல்லா பொருளும் இப்படி தான் நீங்கள் கொண்டு வரீங்க, வண்டி இல்லாட்டின்னு இப்படி தான். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம ஏற போகிறோம். நடந்து வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறதா இப்போ வண்டி நம்ம ஏறும்போது தெரிஞ்சிருக்கும் பார்த்துக்குங்க. பயங்கரமான செங்குத்தான இறக்கத்தில் தான் வந்து இவங்களுடைய பொருட்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த கிராம மக்கள். அக்கா நீங்கள் இருக்கிறது அரையூர், அப்புறம் அங்கே இருக்கிறது காக்கா குண்டு.
காக்கா.
ஓகே மக்களே, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து காக்கா குண்டு நம்ம கவர் பண்ணுவோம். நன்றிங்கக்கா.